Milky Mist paneer, high protein paneer.
அப்போ மணிப்பூர், பொள்ளாச்சி, அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் மூணையும் பாருங்க. இதுல ஒரு எந்த அரசு நடவடிக்கை எடுத்திருக்குது? மோடி அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? மணிப்பூர் மாநில பாஜக அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? பொள்ளாச்சி விஷயத்துல அதிமுக அரசு நடவடிக்கை எடுத்ததா? அப்போ காவல்துறையை பேச வைக்கிறது யார் இந்த இடத்துல? அவங்களா வந்து பேசுறாங்களா? புற சூழலின் மூலம் பேச வைக்கிறோமா?
சரி, இந்த விஷயம் வந்து அண்ணா பல்கலைக்கழக இந்த விவகாரம் வந்து நல்லா பூதாகரமாக வந்து கொண்டிருக்கும் போது ஆளுநர் அவர்களுடைய இந்த போக்கு, அப்போ ஒவ்வொரு கட்டத்திலையும் ஏதாவது அரசுக்கு எதிரான விஷயங்கள் வரும்போது ஆளுநர் அரசு இந்த விஷயங்கள்ல இது திசை மாற்றப்படுதா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எடப்பாடிட்ட கேட்கறாங்க, இப்படி ஆளுநர் பண்ணிட்டார என்ன அப்படின்னு. அவரு பண்ணலங்க, இவங்க அவரை படிக்க விடாம ஆக்கிட்டாங்க அப்படின்னு அவர் பதில் சொல்றாரு. எவ்வளவு மோசமான ஸ்டேட்மெண்ட் இது. இப்ப நேரடியாக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய விசாரணை போக்கில் கூட இல்லை, அதையும் தாண்டி நீதிமன்றமே ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு இதை விசாரிக்கும். அப்ப இதுல இனி என்ன உங்களுக்கு சிக்கல்?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நாகை தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளருமான திரு aloor shanavas அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா.
அதிமுக தரப்புல சொல்றது என்ன அப்படின்னா, எடுத்த உடனேயே கமிஷனர் வந்து ஞானசேகரன் மகன் தான் குற்றவாளிங்கிறத முழுமை பெற வைக்கிறாங்க, அதற்கு பிறகு விசாரணையை துரிதப்படுத்துற பாயிண்ட்டுக்கே போகலங்கும் போதுதான் இந்த கேள்விகள்லாம் சொல்றாங்க.
அன்னையே அன்னைக்கு பேட்டி கொடுத்ததோட நான் என்ன
நீங்க சொல்ல போனா அரசியல் தானே செய்வாங்க, அவியலா செய்வாங்க, எதிர்கட்சிகள் அதான் பண்ணுவாங்க.
அதாவதுங்க, நான் என்ன சொல்றேன், எப்போ அது தேவைப்படுது அப்படின்னா, இப்போ மணிப்பூர்ல தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடந்துகிட்டு இருக்குது. மோடி அரசு அதை எப்படி கையாளுதுன்னு பார்க்குறோம். பொள்ளாச்சியில எப்படிப்பட்ட வன்கொடுமைகள் நடந்துச்சு பெண்கள் மேல, அதை அதிமுக அரசு எப்படி கையாண்டதுன்னு பார்க்குறோம். ஆனால் இங்கே செய்தி வெளிவந்த உடனேயே குற்றவாளி சில மணி நேரத்தில் கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுகிறார். அப்போ மணிப்பூர், பொள்ளாச்சி, அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் மூணையும் பாருங்க. இதில் ஒரு எந்த அரசு நடவடிக்கை எடுத்திருக்குது? மோடி அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? மணிப்பூர் மாநில பாஜக அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? பொள்ளாச்சி விஷயத்துல அதிமுக அரசு நடவடிக்கை எடுத்ததா? அப்ப மணிப்பூர் விஷயத்தையும் பொள்ளாச்சி விஷயத்தையும் எடுத்து அரசியல் கட்சிகள் களத்துக்கு வந்து அட்ரஸ் பண்ண வேண்டிய தேவை எழுது. தொடர்ந்து அந்த பிரச்சனையை கேட்க வேண்டிய தேவை எழுது. இங்க உடனடியாக சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள்.
குற்றவாளிகள் சட்டத்தின்படியில் பிடிக்கப்படுகிறார்கள். அப்படி இருக்கும்போது இதை வச்சுக்கிட்டு நீங்க தொடர்ந்து ஒரு மூவ்மெண்ட் கட்டுறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதனுடைய தேவை என்னங்கிறது தான். அரசு குற்றவாளியை கைது செய்யவில்லை, அதுல தாமதம் இருக்கு, அல்லது இன்னும் வந்து கண்டுபிடிக்கல, அல்லது தப்ப வைக்கிறாங்க, ஏதாவது ஒரு விஷயம் இருந்தா நமக்கு ஒரு போராட்டத்துக்கான தேவை வரும். அது நம்ம தொடர்ந்து ஒரு மூவ்மெண்ட்டா எடுக்க வேண்டிய கட்டாயமா எடுத்து ஆகணும். ஏன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை அது. ஆனால் இங்கே அது இல்லை. அப்ப இதை வந்து ஒரு அரசு ஒரு நடவடிக்கைக்கு உள்ள போன பிறகும் கூட அதை பிடிச்சுக்கிட்டு வந்து தொடர்ந்து அதை வந்து திசை திருப்புவது என்பது அப்ப அந்த விசாரணையின் போக்கை பாதிக்கும்ல.
இல்ல நீங்க இல்ல அப்படின்னு சொல்றீங்க. அவங்க தரப்புல என்ன, அதிமுக தரப்புல இருந்து இந்த டவுன்லோட் எஃப்ஐஆர் டவுன்லோட் பண்ண விஷயமாக இருக்கட்டும்,
அது யார் வெளியிட்டா சொல்லுங்க? வெளியிட்டது யார்?
அதை லாக் பண்ணாம பண்ணது யாரு?
அது யார் வெளியிட்டது யார்? அதுக்கு தவறாக வெளியிட்டு விட்டோம்னு அறிக்கை கொடுத்திருக்கிறது யார்?
யாரு?
ஒன்றிய அரசின் துறை தானே வெளியிட்டிருக்காங்க.
மேபின்னு தான் சொல்லியிருக்காங்க அவங்க. அங்கதான் தவறு நடந்திருக்குன்னு சொல்லல, மேபி டியூ the டெக்னிக்கல் கிளிச்சுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஒன்றிய அது அதை மாநில மாநில அதாவது இது ஒரு விஷயத்தை இது வந்து இது மாநில அரசுக்கு இதுல என்ன நோக்கம் இருக்க போகுதுன்னு கேட்குறேன். இது மாதிரியான விஷயங்கள்ல இந்த
நோக்கம் இருக்குங்கிறத விட அலட்சியமாங்கிற கேள்வியும் வருதுல்ல.
இல்ல அதுதாங்க.
இப்ப 2016 அந்த டிஜிபி சுற்றறிக்கை இதெல்லாம் கூட வெளிவந்தது. அதாவது இந்த மாதிரி விஷயங்கள்ல உடனே நம்ம லாக் பண்ண முடியும். அப்ப இவ்வளவு நிமிடங்கள் அதை வந்து பொது வெளிக்கு வைக்க வேண்டியது என்னவாக இருந்தது? இப்ப அந்த இடத்துல அலட்சியமா, உள்நோக்கம் அப்படிங்கிறத தாண்டி அலட்சியமா, இது மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குல்ல.
அதாவதுங்க, ஒரு விஷயம் கேளுங்க. சாத்தான்குளம் விஷயத்துல நீங்க தந்தையும் மகனும் கொடூரமாக நடத்தப்பட்டு கொல்லப்பட்ட விஷயம் வந்து காவல்துறை மூலமாகவோ அல்லது அரசின் வழியாகவோ வெளியே வரல. யார் சொன்னா இதை? ஊடகங்கள் போய் புலனாய்வு செய்து வீடியோவெல்லாம் எடுத்து வெளியிட்ட பிறகு தான் வெளியே வந்தது. வெளியே வந்த பிறகு முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட் என்னவா இருந்துச்சு? அவங்க வைத்த வழியில் இறந்து போயிட்டாங்கன்னு இருந்துச்சு. இதுதான் பிரச்சனை. இங்கே முதலமைச்சர் இந்த விஷயத்தில் எங்கேயாவது அல்லது இந்த அரசின் சார்பில் வெளிப்பட்ட யாராவது அலட்சியமாக இந்த விஷயத்தை அணுகுனாங்களா? அல்லது நீங்கள் யாராவது கண்டுபிடிச்சி வந்து இந்த விஷயம் வெளியே வந்துச்சா? காவல்துறை சொல்லித்தானே தெரிஞ்சது.
ஊடகங்கள் வெளியிட்ட பிறகுதான் எஃப்ஐஆர் முழுமையாக வெளியில பார்வைக்கு வந்தது. இப்ப அவங்க மேலதான் இப்ப வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
3 மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்து காவல்துறை வெளிப்படுத்திய பிறகுதான் இந்த தன்மையினுடைய வீரியமே தெரிஞ்சுது. அப்படி வந்து சாத்தான்குளம் விஷயத்தில் நடந்துச்சா? அங்கே ஒரு போராட்டம் நமக்கு தேவைப்பட்டது. பொள்ளாச்சி விஷயத்தில் நடந்துச்சா? மணிப்பூர் விஷயத்தில் நடக்குதா? அப்போ ஒன்றுக்கு ஒன்று ஒப்பிட்டு அது ஓகே இது அப்படின்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் இவங்க கேள்வி கேட்குறவங்க முதல்ல அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க, இந்த அரசு எப்படி நடந்துக்குது?
இல்ல, அதுதான் நான் திரும்ப கேட்கிறேன். அவங்க நடந்துகிட்டது எப்படின்னு நம்ம ஒப்பீடு போறது ஒரு தோழமை கட்சியாக இருக்கிறோங்கிறதுக்காகவே நீங்க பண்றது சரியா?
இல்லை இல்லை இல்லை, நம்ம உண்மையே சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஃபைட் பண்ணுறதுக்கான கிரவுண்ட் இருக்கணும்.
மணிப்பூர்ல ஃபைட் பண்றதுக்கான கிரவுண்ட் இருக்குது, சண்டை போடுறதுக்கான கிரவுண்ட் இருக்குது. பொள்ளாச்சி விஷயத்துல ஃபைட் பண்றதுக்கான சண்டை போடுறதுக்கான கிரவுண்ட் இருக்குது. இங்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. நடவடிக்கை எடுக்கிறவங்கள்ட்ட போய் நீங்க வந்து எப்படி நீங்க சண்டை போட முடியும்?
சரி, இந்த விஷயத்துல
நீங்க மேலும் இதை துரிதப்படுத்துங்க, இனிமேல் எங்கேயும் நடக்காத அளவுக்கு பாதுகாப்பை வந்து பலப்படுத்துங்க என்கிற அளவில் தான் நாம இந்த பிரச்சனையை கையாள முடியும். அந்த அந்த விஷயத்துக்கு அரசு நடவடிக்கைக்கு நாம வந்து துணை இருக்க முடியும். இன்னும் செய்யுங்கன்னு சொல்லலாம். எங்கேயாவது தவறு நேர்ந்தா சுட்டி காட்டலாம். நடவடிக்கை எடுக்காதவங்களை தான் நீங்க வந்து பொது வெளியில போட்டு எக்ஸ்போஸ் பண்ணணும்.
இல்ல அவங்க தரப்புல
இவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா கட்டாயமா நம்ம போராடி தான் ஆகணும்.
இல்ல இதோட முற்றுப்புள்ளி வைக்க பாக்குறாங்களாங்கிறத அவங்க கேள்வி. என்னன்னா அவங்க கேக்குறதுல என்னன்னா எஃப்ஐஆர் லீக் ஆயிருக்கு, இருங்க, எஃப்ஐஆர் லீக் ஆயிருக்கு.
அதுதாங்க இப்போ
அந்த விஷயம் வந்து எப்படி ஒரு சென்சிட்டிவான ஒரு கேஸ்ல இது எப்படி வந்து பண்ணப்பட்டது, லாக் பண்ணிருக்கணும் அப்படிங்கிற கேள்வி. அடுத்து ஞானசேகரன் அப்படிங்கிறவரை உடனே கமிஷனர் வந்து இவர் தான் குற்றவாளி அப்படிங்கிறதோட முடிச்சிட்டாரு. அதற்கு பிறகு என்ன வாக்குமூலம் வந்ததுங்கிறது ஊடகங்கள் வெளிக்கொண்டு வந்த அந்த எஃப்ஐஆர் மூலமா தான் அந்த மாணவியுடைய வாக்குமூலம் எதெல்லாம் அப்படின்னு தெரிய வந்தது. அப்ப இவர் ஞானசேகரனும் எந்த அவருடைய பின்புலம் என்ன அப்படிங்கிறதையும் இவங்க கொஞ்சம் வெளிக்கொண்டு வர்றாங்க எதிர்கட்சிகள்.
அதை வெளிக்கொண்டு வரக்கூடாதுல்ல.
இப்படி அடுத்தடுத்த மூமெண்ட்ல தான் அது இருக்கு. இவங்க எடுத்த உடனேயே ஒரு பதட்டத்தோட செயல்படுறாங்களா அரசு, இவர் தான் குற்றவாளி இதோட முடிக்கிறது, அடுத்த கட்டத்துக்கு நகராத போது அரசியல் செய்யத்தான் செய்வாங்க எதிர்கட்சிகள்.
அதாவது முதல் நாள் விசாரணையில என்ன தெரிய வந்ததோ அதை சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் விசாரணையில என்ன தெரிய வந்ததோ அதை சொல்லிக்கிட்டே இருக்கவும் முடியாது, அப்படி சொல்லவும் கூடாது. ஒரு புற அழுத்தமும் நெருக்கடியும் ஏற்பட்ட போய் ஒரு குழப்பத்தை உருவாக்கும் போது என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கிளாரிட்டி கொடுக்க வேண்டிய தேவை அரசுக்கு வருது, காவல்துறைக்கு வருது. அன்னைக்கு ஒரு நாள் கமிஷனர் ப்ரெஸ் மீட் வச்சு இதுதான் விஷயம், இப்படி தான் இந்த இந்த லெவலில் இருக்குன்னு சொல்கிறார். அது அன்னைக்கு உள்ள லெவல். இதுக்கப்புறம் என்ன அதில் டெவலப்மெண்ட்டுங்கிறது அது இனிதான் தெரியும். அப்போது அது வரைக்கும் நம்ம பொறுக்கணும். அப்புறம் இது இப்போ நேரடியாக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய விசாரணை போக்கில் கூட இல்லை, அதையும் தாண்டி நீதிமன்றமே ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு இதை விசாரிக்குது. அப்போ இதில் இனி என்ன உங்களுக்கு சிக்கல்?
அந்த சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கிறதுக்கு முன்னாடி நீதிமன்றம் இந்த விஷயம் நீங்க சொன்னீங்களே அதுக்கெல்லாம் கண்டனமும் அவங்க தெரிவிச்சாங்க.
அதுக்கு அரசு விளக்கம் கொடுத்துருக்குது.
அதையும் வந்து குறிப்பிடப்படும்.
அது வந்து பேட்டி கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை, விஷயங்களை சொல்லக்கூடாதுன்னு இல்லை அப்படின்னு அரசு விளக்கமும் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு விஷயத்துக்கு வந்து சட்ட ரீதியான தடை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அதை வந்து பேச முடியும். சட்ட ரீதியாக தடை இருந்தால் இப்போ கமிஷனர் கோர்ட்டில் நிற்கணும். எப்படி இப்படி ஒரு தடையை மீறி செய்ய முடியாத செய்யக்கூடாத ஒன்றை செஞ்சீங்க அப்படின்னு கோர்ட்டு கேட்டிருக்கணும்ல. அப்போ கருத்து சொல்லலாம் ஆயிரம், ஆனால் ஒரு விஷயம் வந்து அதை தெளிவுபடுத்தக்கூடாது, கமிஷனர் வந்து பேட்டி கொடுக்கக்கூடாதுன்னு எங்கேயாவது இருக்கா? அப்படி இருந்தால் அவர் கொடுக்க மாட்டார்ல. அப்போ அது இல்லைங்கிறதுனால தானே அவர் கொடுக்குறாரு. அதனால அன்னைக்கு இருந்த ஒரு புற சூழல், ஒரு சந்தேகம் வரும்போது அவர் அதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்.
ஆனா அவர்
ஆனால் அதை தாண்டி இன்னைக்கு நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் விசாரணை போயிட்டு இருக்குது. சரி, இப்போ 2 வாரம் ஆச்சு அந்த குழு அமைச்சு, என்ன உங்களுக்கு தெரியும் சொல்லுங்க? என்ன தெரியும்? என்ன வந்து இந்த அரசு சொன்னதுல இருந்து அவங்க முரண்பட்டு எதுவும் கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்களா?
இவங்க மறைச்சிட்டாங்க, இந்த நாங்கள் வெளியே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு ஏதாவது வந்திருக்கா?
விசாரணை நடைபெற்றிருக்கு.
அதையும் கூட ஊடகங்கள் தான் அப்படி ஒன்றும் இருக்கதா திரும்பியும் ஒரு புரளியை கிளப்பி ஒரு வதந்தியை வச்சு அன்னைக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஓடிக்கிட்டு இருந்தது. அதுவும் புரளி தான். அப்போ இது மாதிரியான விஷயங்கள் வரும்போது திரும்பவும் காவல்துறை வந்து தெளிவுபடுத்த வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டது பாருங்க. அப்போ காவல்துறையை பேச வைக்கிறது யார் இந்த இடத்துல? அவங்களா வந்து பேசுறாங்களா? புற சூழலின் மூலம் பேச வைக்கிறோமா? இதை ஒரு சென்சேஷன் ஆக்கி இதுக்கு பின்னால இந்த அரசை ஒரு குற்றவாளி கூண்டுல நிறுத்துவதற்கு துடிக்கிறாங்க. அது உண்மையாக இருந்தா தாராளமா நம்ம செய்யலாம். உண்மையிலே அரசு அப்படி ஈடுபடுது என்றால் கட்டாயமாக எல்லாரும் சேர்ந்து கேள்வி கேட்கணும், போராடணும், அரசை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும். காவல்துறை அதுல வந்து யாரையாவது காப்பாற்ற முயன்றால் எக்ஸ்போஸ் பண்ணணும், மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் நீங்க அப்படி இல்லைங்க, வேற ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறீங்க. அதுதான் இங்க நம்ம தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு.
சரி, இந்த விஷயம் வந்து அண்ணா பல்கலைக்கழக இந்த விவகாரம் வந்து நல்லா பூதாகரமாக வந்து கொண்டிருக்கும் போது ஆளுநர் அவர்களுடைய இந்த போக்கு, அப்போ ஒவ்வொரு கட்டத்திலையும் ஏதாவது அரசுக்கு எதிரான விஷயங்கள் வரும்போது ஆளுநர் அரசு இந்த விஷயங்கள்ல இது திசை மாற்றப்படுதா?
அது ஆளுநர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா பல்கலைக்கழக வேந்தர் அவர் தானே. அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் இல்லாமல் அந்த இடத்த காலியாக வச்சிருக்கவர் அவர் தானே. அங்கே இருக்கிற பதிவாளருக்கு பொறுப்பு அவர் தானே. முதலமைச்சரா ஆளுநரா? அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? துணைவேந்தர்களை மாநில அரசே நியமிக்க வேண்டும்னு சட்ட திருத்தம் கொண்டு வந்த பிறகும் கூட அதை நடைமுறைப்படுத்த முடியாத இடத்துல மாநில அரசு அதிகாரமற்று இருக்கு. அதிகாரம் முழுக்க ஆளுநர்கிட்ட இருக்கு. இன்னைக்கு யூஜிசி வந்து அதுல வந்து துணைவேந்தர் தேடுதல் குழுவை கூட ஆளுநர் தான் நியமிக்கணும்னு இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. இப்போ அந்த கேம்பஸுக்குள்ள என்னதான் இருக்கு நமக்கு? அந்த கேம்பஸ் நம்முடையது, செலவு நம்முடையது, அதை உருவாக்குனது நாம. ஆனா அந்த கேம்பஸுக்குள்ள எதையும் இப்ப தீர்மானிக்க முடியாது நம்மளால. துணைவேந்தரை தீர்மானிக்க முடியுமா? பதிவாளரை நம்ம போட முடியுமா? அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியுமா? பேராசிரியர்களை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுமா? அப்ப அந்த கேம்பஸுக்குள்ள ஒரு சம்பவம் நடக்குதுன்னா இப்ப யார் பொறுப்பு? யார் பதில் சொல்லணும்?
செனட் உறுப்பினர்கள் தான் இருப்பாங்கல்ல,
சட்டம் ஒழுங்கு என்கிற அளவில் மட்டும்தான் நம்ம இப்ப மாநில அரசை கேட்க வேண்டியிருக்கிறதே தவிர, அந்த கேம்பஸுக்குள்ள நடக்கக்கூடிய எல்லாவற்றுக்கும் பொறுப்பானவராக, அதிகாரம் மிக்கவராக, வேந்தராக ஆளுநர் தான் இருக்காரு.
அது நிர்வாக ரீதியா தானே?
துணைவேந்தரே ஆமாங்க,
நிர்வாக ரீதியா நீங்க சொல்றீங்க. இந்த மாதிரி விவகாரங்களுக்கு நம்ம தள்ளி நின்னுட முடியுமா? ஆளுநரை கை காட்டிட்டு
துணைவேந்தரே இல்லாம ஒரு பல்கலைக்கழகம் நடக்குதா? எப்படி அப்ப நடக்கும் அது?
பொறுப்பு துணைவேந்தர் இருக்கிறாரு.
அதாங்க, ஒரு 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 துணைவேந்தர் கிடையாது. அங்க என்ன நடந்தாலும் அதுக்கு வந்து பொறுப்பான ஆட்கள் பதில் சொல்றதுக்கு இல்லைங்கிற மாதிரியான ஒரு இன்ஸ்டிடியூஷன் அவர் வச்சிருக்கிறார். அந்த இன்ஸ்டிடியூஷன் மட்டும் இல்லை, எல்லா பல்கலைக்கழகமும் இன்னைக்கு அந்த நிலைமையை சந்திச்சுட்டு இருக்கு. சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் அந்த நிலைமையை சந்திச்சுட்டு இருக்கு. சென்னை பல்கலைக்கழகம் அந்த நிலைமையை சந்திச்சுட்டு இருக்கு. இப்படி தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்பின் மீது, உயர்கல்வி கட்டமைப்பின் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஆளுநர் நடத்திக்கிட்டு இருக்காரு. அது குறித்த விவாதம் நடக்கணும். இது இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மூலம் அதுதான். அது குறித்து பேசப்படணும். அப்ப அது குறித்து பேசப்படக்கூடாது என்பதற்காக ஆளுநர் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை கிளப்புறாரு. நேற்று என்ன டென்ஷன் பண்ணாங்க? போய் சபாநாயகர் கூப்பிட்டு நேரடியாக அழைப்பு விடுத்தாரு. அது டென்ஷன் ஏத்துறதா?
வாசல்ல வந்து பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார், அது டென்ஷன் ஏத்துறதா? சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்குது, அது டென்ஷன் ஏத்துறதா? சபாநாயகர் இருக்கையில் ஆளுநரை கொண்டு உட்கார வச்சுட்டு சபாநாயகர் பக்கத்து இருக்கையில போய் உட்கார்ந்துட்டார், அது டென்ஷன் ஏத்துறதா? ஆளுநருக்கு முறைப்படி அழைப்பு கொடுத்து முறைப்படி அவருடைய ஒப்புதலை பெற்று உரை அச்சடிக்கப்பட்டு அவர் கையில கொடுத்து வாசிக்க சொல்லப்படுது, அது டென்ஷன் ஏத்துறதா?
இதுக்கு இடையில கோஷம் போட்டது டென்ஷன் ஏத்துறது இல்லையா?
அவர் இவ்வளவு சிறப்பையும் அவருக்கு செஞ்சு அவர்கிட்ட உரையை வாசிக்க கொடுத்தா அவர் அதை தூக்கி ஓரமா வச்சுக்கிட்டு அவர் கொண்டு வந்த ஸ்கிரிப்டை படிச்சுக்கிட்டு 3 நிமிஷத்துல வெளியே போறாரு. அப்போ இது வந்து திட்டமிட்டு அவர் தானே செய்யறாரு, அரசு இதுல என்ன செய்யுது?
இந்த விதத்துல அதிமுகவுடைய செயல்பாடு எப்படி இருந்தது? நேத்து அதிமுக அந்த இதையும் வந்து ஒரு நோட்டீஸ் எடுத்து காட்டினாங்க.
அதிமுக செயல்பாடு வழக்கம் போல.
அது என்ன நடந்தது? அங்க வரும்போதே எடுத்துட்டு வந்தாங்களா அவங்க?
அதாவதுங்க, அவங்க வரும்போதே எடுத்துட்டு வந்தாங்க, முழக்கத்தை எழுப்புனாங்க, காட்டினாங்க. அது இந்த பிரச்சனை தொடர்பாக, அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை தொடர்பாக. ஆனால் ஆளுநர் அங்கே நடந்து கொண்டது வந்து வேறு ஒரு பிரச்சனை. அது வந்து தமிழ்நாட்டில் ஏற்கனவே தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கடைபிடிக்கப்பட்டு வருகிற ஒரு மரபை அவர் வந்து மீறி அவர் சொல்லுவது நடக்கணும்னு சொல்லிட்டு அது நடக்கவில்லை என்று சொன்னோன்னா ஆளுநர் உரையவே வாசிக்காம வெளியேறுகிறார். தமிழ்தாய் வாழ்த்து நம்ம நாட்டுப்பண் பாடுகிற வரைக்கும் கூட அவர் பொறுக்காம நாட்டுப்பண்ணையே அவமதித்து விட்டு அவர் வெளியேறுகிறார். அப்ப அவையையும் அவமதிக்கிறாரு, நாட்டுப்பண்ணையும் சேர்த்து அவமதிக்கிறாரு, தமிழ்நாடு அரசின் அந்த உரையையும் அவர் அவமதிக்கிறார். இவ்வளோ செஞ்சுட்டு போறது என்கிறது திமுக மீதான தாக்குதல் கிடையாது. அது திமுக பிரச்சனை கிடையாது, அது தமிழ்நாடு தொடர்பான பிரச்சனை, சட்டமன்றம் தொடர்பான பிரச்சனை. இதுல ஒரு முக்கியமான எதிர்க்கட்சி வெளியே வர்றாங்க, ஆளுநர் போனோடனே பின்னாடி அவங்களும் வர்றாங்க. அது குறித்து பேசுவதற்கான வாய்ப்பு அவங்களுக்கு முதல்ல கிடைக்குது. அவங்கள்ட்ட கேட்கவும் படுது. பத்திரிகையாளர்கள் எடப்பாடிட்ட கேட்குறாங்க, இப்படி ஆளுநர் பண்ணிட்டார என்ன அப்படின்னு. அவர் பண்ணலங்க, இவங்க அவரை படிக்க விடாம ஆக்கிட்டாங்க அப்படின்னு அவர் பதில் சொல்றாரு. எவ்வளவு மோசமான ஸ்டேட்மெண்ட் இது. அவரு நீங்க கடைபிடித்த மரபை இந்த முதலமைச்சர் கடைபிடிக்கிறார், அதை மீறுகிறார் ஆளுநர். எடப்பாடி என்ன கடைபிடித்தாரோ அந்த மரபைத்தான் இன்றைய முதலமைச்சரும் கடைபிடிக்கிறார், அதை மீறுகிறார் ஆளுநர். அப்போ அவர் எடப்பாடியை மீறுவதுதான் அது. அப்ப எடப்பாடியையும் மீறி ஆளுநர் ஒரு விஷயத்தை செய்யறாரு. அதுக்கு எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, அவர் எங்க செஞ்சாரு, இவங்க தான் அப்படி செய்ய வச்சுட்டாங்கிறார். அப்போ ஆளுநரை காப்பாற்றுவது, இந்த அரசை தேவையில்லாமல் குற்றம் சாட்டுவது அப்படிங்கிற இடத்துக்கு எடப்பாடி வர்றார் இந்த விஷயத்துல. நீங்க வேற விஷயத்துல இந்த அரசை வந்து நீங்க கேள்வி கேட்கலாம், குற்றம் சாட்டலாம், அது உங்க உரிமை, ஒரு எதிர்கட்சி. ஆனால் ஆளுநர் தமிழ்நாட்டை அவமதிக்கிறார், தமிழ்நாடு சட்டமன்றத்தை அவமதிக்கிறார். ஒரு கேள்வி கேட்கணும்ல, ஆளுநர் பண்ணது தவறுன்னு சொல்லணும்ல. ஆளுநர் பண்ணது தவறுன்னு சொல்லாது மட்டுமில்ல, தவறு பண்ணது அரசுன்னு சொல்றார்.
அப்போ இவர் அமித்ஷாவை எதிர்த்து கேள்வி கேட்பாரு, மோடியை எதிர்த்து கேள்வி கேட்பாரு, அவங்கள அம்பலப்படுத்துவாரு, அவங்கள எதிர்ப்பாருன்னா நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில். ஏன்னா கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. இவர் ஆளுநரையே எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாரு, ஆளுநரையே அம்பலப்படுத்த மாட்டாரு. இவரை நம்பி யார் போவாங்க? ஏன் இவர் கூட யாரும் சேரலைன்னு இப்ப தெரியுதா? அதிமுக பாஜக உறவு என்பது முறிந்து போன உறவல்ல, அது உள்ளூர ஒட்டி கொண்டிருக்கிற உறவு என்பது இப்ப தெரியுதா? ஆளுநரை எதிர்ப்பதன் மூலம் பாஜகவை எதிர்ப்பதாக ஆகிவிடும் என்பதனால் ஆளுநரை கூட எதிர்ப்பதற்கு எடப்பாடி தயங்குகிறார்னு இப்ப புரியுதா? அதனால அதிமுகவினுடைய அந்த நிலைப்பாடு என்பது தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்குது, ஆளுநருக்கு ஆதரவா இருக்கு.
இல்ல, இதையே நீங்க திரும்ப இபிஎஸ் எப்படி ஃபோக்கஸ் பண்றீங்களோ, நீங்க இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனையில ஆளுநர் தான் குறி அப்படிங்கிறத தான் நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு அதிமுகவுக்கு சொல்ற மாதிரி இருக்கு. அப்ப திமுகவுடைய அந்த நடக்கக்கூடிய அந்த விஷயங்களையும் அவங்க வைக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு பிரச்சாரங்களையும் அதை நீர்த்து போகிற மாதிரி செய்யற மாதிரி இருக்குல்ல.
இல்ல, ஆளுநர் நேற்று செஞ்சதை ஒரு எதிர்கட்சி கண்டிக்கணும்ல. ஆளுநர் வந்து திமுக எதிராக செய்யல, அதை தமிழ்நாட்டுக்கு எதிராக செய்யறாரு. தமிழ்நாட்டுக்கு எதிரான ஒரு விஷயத்துல வந்து ஒரு எதிர்கட்சி மௌனம் காக்கலாமா? ஏற்கனவே இவர் ஆளுங்கட்சியா இருக்கும்போது அன்றைய ஆளுநர்கள் நடந்து கொண்ட விதத்தை வந்து திமுக கேள்வி கேட்கலையா? நாங்க கேள்வி கேட்கலையா? எதிர்கட்சிகள் அன்னைக்கு வந்து போராட்டம் நடத்தணுமா இல்லையா? போய் எத்தனையோ விஷயங்கள்ல 7.5 விழுக்காடு இவர் இயற்றின சட்டம் ஒப்புதல் தர ஆளுநர் மாளிகை மறுத்த போது, தாமதித்த போது போராட்டத்தை யார் நடத்தினா? அது வந்து இந்த அரசுக்கு தானே கெயினா முடியும், நம்ம போய் ஏன் அதுல இது பண்ணணும்? ஆளுநர் வந்து காலத்தாழ்வு செஞ்சா நமக்கு நல்லது தானே அப்படின்னு நாங்க எடுத்துக்கிட்டோம். அப்படி இல்லையே, தமிழ்நாட்டுக்காக அவர் ஒரு சட்டம் இயற்றுறாரு, நாங்க நின்னோம் கூட.
அதுவும் அரசியல் தானே.
தமிழ்நாட்டிற்காக எடப்பாடி எடுத்த நிலைப்பாடுகள்ல அவருடன் தான் நின்றோம். அந்த அரசுக்கு எதிராக ஆளுநர்கள் செய்த விஷயத்துல ஆளுநர்களை எதிர்த்தோம். சசிகலா அம்மையார் போய் வந்து லெட்டர் கொடுத்துட்டாங்க, எம்எல்ஏக்கள் ஆதரவு எனக்கு தான் இருக்குன்னு சொன்னோன்னா ஏன் சசிகலா அம்மையாருக்கு பதவி பிரமாணம் செய்யாமல் ஆளுநர் எங்கே ஓடி போனார்னு கேட்டோம் நாங்க. அந்த இடத்துல வந்து சசிகலா அம்மையார் முதலமைச்சராக போறாங்க, நமக்கு என்னன்னு உட்கார்ந்துருந்தோமா? அவங்க முதலமைச்சரான என்ன ஆவட்டம், எங்களுக்கு என்ன? ஆனால் எதிர்கட்சியாக இருந்து அன்றைக்கு அதில் உள்ள நியாயத்தை பேசினோம், அதிமுகவின் பக்கம் நின்றோம் எல்லாருமே. அப்போ அதெல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு கட்சி அப்படிதான் செய்யணும், அப்பதான் அது அரசியல். அரசியல் பண்ண தெரியல எடப்பாடிக்கு.
நன்றி, நிறைய கருத்துக்களை கூறியிருக்கிறீங்க. நன்றி. இதுவரை நாகை சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளருமான திரு aloor shanavas அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Milky Mist paneer, high protein paneer.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.